அனைவருக்கும் வணக்கம். நுகர்வோர் பாதுகாப்பு நீதிமன்றங்களில் எந்த மாதிரியான வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறத பொறுத்து ஒரு சின்னதாக ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நுகர்வோர் அப்படின்னாவே நம்ம பயன்படுத்தணும், ஒரு பொருளை வாங்கி நம்ம பயன்படுத்தணும். நம்ம வியாபாரத்துக்கு வாங்கின பொருட்களை பொறுத்து நுகர்வோரில் கேட்க முடியாது. அப்போ நுகர்வோர் அப்படிங்கிற கீழே யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்கெல்லாம் அந்த நீதிமன்றத்தை அணுகலாம். அதில் வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று சேவை குறைபாடு, இன்னொன்று வந்து டிஃபெக்டிவ் ப்ராடக்ட்டு. சர்வீஸில் இருக்கக்கூடிய செக்டார், தனியார் மருத்துவமனைகள் உட்பட எல்லா சர்வீஸ் செக்டார், அதாவது போக்குவரத்து, ரயில்வே, அந்த மாதிரி சர்வீஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு நிறுவனங்களுக்கும் அரசு அரசு சாரா நிறுவனங்கள் அனைத்திலும் மேலேயும் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் போடலாம். சேவை குறைபாடு ஏற்பட்டால், ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் பஸ்ஸில் ஏறுறாரு, அந்த பஸ்ஸு திருச்சியிலேருந்து மன்னார்குடி போகணும், அல்ல மன்னார்குடியிலேருந்து திருச்சி வரணும். அந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏறி டிக்கெட் வாங்கிடுறாரு. பஸ்ஸில் வந்து திருச்சியில் வந்து மெயின் ரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறக்கி விடாமல் பைபாஸில் இறக்கி விட்டு போகிறாங்க அப்படின்னாலே அது சேவை குறைபாடு தான். ஒரு மின் நுகர்வோர் மின்சாரம் வந்து பழுது நீக்கிறதுக்கு வந்து மின்சாரத்துறையில் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்குது. அந்த காலகட்டத்தை தாண்டி பண்ணுறாங்க அப்படின்னா, மருத்துவத்துறையில் சரியாக மருத்துவம் செய்யலை, ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவமனை நிர்வாகம் வந்து பணம் குறிக்கோளாக நடந்துக்கிறாங்க, சரியாக வைத்தியம் பார்க்கல, இல்லை சரியாக வைத்தியம் பார்க்காததுனால தான் அந்த கவனக்குறைவால் தான் வந்து விபத்தோ அல்லது காயமோ அல்லது வந்து இறப்போ நிகழ்ந்துச்சு அப்படின்னா. அதே போல் டிஃபெக்டிவ் குட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஃபேனு, டிவி, மொபைலு, கம்ப்யூட்டர், இல்லை வீட்டு உபயோக சாதனங்கள், குக்கர், மிக்சி, கிரைண்டர், இதில் ஏதாவது அந்த பழுது ஏற்பட்டு அதை நீக்கி தர்றதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த விற்பனையாளரோ அல்லது அந்த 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 பொருளை தயார் பண்ணி கொடுத்த நிறுவனமோ முன் வரலை அப்படின்னா அவங்க மேலேயும் நுகர்வோர் பாதுகாப்பு நீதிமன்றத்தில் நுகர்வோர் சட்ட பிரகாரம் வழக்கு தொடுக்க முடியும். அதில் இழப்பீடு பெற முடியும். புதிதாகவே அந்த பொருட்களை மாற்றி தருவார்கள். அப்படி இல்லை உங்களுக்கு மன உளைச்சல் முதலான ஏற்பட்டுச்சு அப்படின்னா பணத்தை கொடுக்கணுன்னாலும் பணமாகவும் அதை கேட்டு பெறலாம். இதை பற்றி ரொம்ப தெளிவாக விரிவாக வேணும்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா சரியான விளக்கம், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி எப்படி செய்யணுங்கிற விளக்கத்தோடு நான் அனுப்பி வைப்பேன். நன்றி.